இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. நிறைய பேருக்கு வாழ்க்கையில பயம் எப்படி போகிறது என்றால், உலகம் கீழ்த்தரமாய் போய்கொண்டிருக்கிறது. அண்ணன் தங்கச்சியை திருமணம் செய்கிற ஒரு காமத்தின் காலமாய் போய்விடுகிறது. விதவைமார்கள் பிற ஆண்களோடு உறவு வைத்துக் கொள்கின்ற ஒரு காலமாய் போய்விட்டது. திருமணமான ஆண் மகன் பெண் மகள் பிறரோடு இச்சையோடு பழகுகிற பேசுகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமா இருந்தது, அன்றே இல்லையா என்று நீங்கள் சொல்வீர்களேயானால், இன்று இந்த செல்போன் வந்த பிறகு பாவம் பெருகி போய்விட்டது. இந்த பாவம் பெருகி போய்விட்ட காரணத்தினாலே எல்லோருக்கும் ஒரு வகை பயத்திலே வாழ்க்கையிலே பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கே யாராவது பார்த்து விடுவார்களா என்று பயந்து பயந்து போகிற வருகிற காலங்களை பார்க்கிறோம். திருமணம் செய்யாமல் ஊர் சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் எங்கே தகப்பனுக்கு தெரிந்து விடுமோ, தாய்க்கு தெரிந்து விடுமோ என்கின்ற பயம். சிலருக்கு தெரிந்தால் என்ன, பார்த்து கொள்ளலாம், யாருக்குமே தெரியாதே நாம் செய்வது என்கின்ற ஒரு அசாத்திய தைரியம். ஆனால் வானம் சிங்காசனம் என்று சொன்ன தேவன் வானத்திலிருந்து உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். மனம் திரும்புங்கள், இனிவரும் காலம் மிகவும் கடினமாய் இருக்க போகிறது. மிகவும் கடினம் என்றால் எதுவும் எந்நேரமும் உங்களுக்கும் எனக்கும் நடக்கலாம். பயப்பட்டு கொண்டிருப்பது முக்கியம் அல்ல, திருந்துவதுதான் முக்கியம்.
சிலர் உண்மையிலே வயதானவர்கள் என்னிடம் பேசும் பொழுது, பிரதர் எனக்கு பயமா இருக்கு பிரதர், என் பிள்ளைகள் என்னை பார்ப்பதில்லை, என் பேர பிள்ளைகள் பார்ப்பதில்லை, என் மனைவி என்னை உதாசீனப்படுத்துகிறார், என் மகன் என் மருமகள் உதாசீனப்படுத்துகிறான் என்று பயம். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ உண்மையா இருப்பாயானால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது, அப்படி பயப்பட்டு ஆண்டவரே நீரே எனக்கு அடைக்கலம், உம்மை விட்டால் எனக்கு யாருமே இல்லை என்று சொல்கிற பிள்ளையாய் நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். நீ உருகி உருகி போய் இரக்கப்பட்டு ஆண்டவரே என் மீது இரக்கமாயிரும், நான் பாவத்தை விட்டு விடுகிறேன் என்று சொல்வாயேயானால் உருக்கமான இரக்கம். ஆண்டவருக்கு எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்க. உங்கள் மேல் அவருக்கு உருக்கம் இருக்கிறது. உங்களுக்கு ஆண்டவர் மேல் உருக்கம் இருக்கிறதோ இல்லையோ, அவருக்கு உங்கள் மேல் உருக்கம் இருக்கிறது. சொல்லுகிறார், உன்னை சேர்த்து கொள்வேன். ஏசாயா 54:10 இவ்வாறு சொல்கிறது, மலைகள் விலகினாலும், மலை அப்படியே விலகி போனாலும், பூமியே நிலை பெயர்ந்தாலும், என் கிருபை உன்னை விட்டு என்னை விட்டு விலகாமலும் இவரின் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் உனக்கும் எனக்கும் இருக்கும். எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் பாருங்க. இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தத்தின் ஆண்டவரை வைத்து கொண்டு நாம் இன்னும் பாவம் செய்வோம்னா அதற்கு நாம தாங்க பொறுப்பு. ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. ஒரு முதிர்ந்த வயது, 99 வயது ஆண், 90 வயது பெண், குழந்தை இல்லை. அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம், நீ குழந்தை பெறப்போகிறாய் என்று. அந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற பின்பு ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், வாக்குத்தத்தத்தை பெற்ற பின்பு 99 வயது அபிரகாமிற்கும் 90 வயது சாராளுக்கும் எப்படிப்பட்ட மனநிலை இருந்திருக்கும் பாருங்கள். பயம். இந்த முதிர் வயதிலே நான் பிள்ளை எப்படி பெறுவேன்?
என்கின்ற பயம். என் உடல் சோர்ந்து போயிற்றே, என் மனைவிக்கோ மாதவிடாய் நின்று போய்விட்டதே என்கின்ற பயம். வாக்குத்தத்தம் பெற்று காத்திருந்த அபிரகாமை விசுவாசத்தின் தந்தை முதிர் வயதில் பிள்ளை பெறுவாய் என்று சொன்ன பொழுது அவர் வெட்கப்பட்டு போனதில்லை. அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளைக்காய் காத்திருந்தார். வாக்குத்தத்தம் நிறைவேறி பிள்ளை பெற்ற பொழுது, அந்த பிள்ளையை பலியிடு என்று சொன்ன பொழுது பலி பீடத்திற்கு கொண்டு போய் பிள்ளையை பலியிட சென்றார். வெட்கப்பட்டு போகவில்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும், கொடுத்தவர் கேட்கிறார், நான் திரும்ப கொடுக்க வேண்டும். கொடுத்தவர் கேட்டு நீங்கள் திரும்ப கொடுக்கிற மனது உங்களுக்கும் எனக்கும் இருந்தால் பல மடங்கு ஆசீர்வாதம். அதை உணர்ந்தவராய் இருந்ததனால் அபிரகாம் வெட்கப்பட்டு போனதில்லை. தீர்க்கதரிசி எலிசாவின் வாக்கை நம்பிய நாகமான் யார் என்றால், சிரிய படையிலே சிரியா என்கிற நாட்டு ஆர்மி கமாண்டர், அந்த படைக்கு தளபதி. அவர் தன்னுடைய குஷ்டரோகம் போக எலிசாவிடம் சென்று பாருங்கள் என்று சொன்ன பொழுது எலிசாவிடம் வருகிறார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்படி வந்தவரை நாகமான் தொட்டு குணப்படுத்துவான் என்று, நாகமானை எலிசா தொட்டு குணப்படுத்துவார் என்று அவர் நினைத்தார். மாறாக அவர் சொல்லுகிறார், யோர்தான் நதியிலே போய் 7 முறை மூழ்கி எழுந்துவிடு, நீ சுகம் பெறுவாய் என்று சொன்ன பொழுது அவருக்கு கோபம் வந்தது. யோர்தானை விட பெரிய ஆறு தமாஸ்கஸில் அப்னாவும் பார்பராவும் இருக்கிறது, என்னை போய் யோர்தானிலே போய் மூழ்கி எழுந்திரு என்று சொல்லுகிறாரே எலிசா என்று கோபப்படுகிறார். அவர் எலிசாவுக்கு பரிசு பொருட்களை கொண்டு வந்தார். எலிசா சட்டை பண்ணல, அவர் தாங்க ஊழியக்காரர். எந்த ஊழியக்காரன் பணத்துக்கும் பொருளுக்கும் சட்டை பண்ணலையோ அவர் தான் ஊழியக்காரர். அவங்க தான் ஆண்டவரின் உண்மையான வேலைக்காரர். எலிசா சட்டை பண்ணல. இவருக்கு கோபம், ஏன்னா சிரியன் ஆர்மி கமாண்டர் ஆச்சே. அந்த கோபப்பட்டு கோபமாக பேசுகிறார். அப்போ இந்த நாமான், தமிழில் நாகம்மான், இங்கிலீஷில் நாமான்னு சொல்கிறாங்க. அந்த நாமானுடைய வேலைக்காரன் சொல்கிறான், உங்களை போய் பெரிய காரியம் ஒன்றும் சொல்ல அவர், நீங்க போய் யோர்தான் நதியில 7 ட்ரிப்பு முழுகி எழுந்துறீங்க தானே சொன்னாரு. அவர் சொன்னதை கீழ்ப்படிந்து தான் பாருங்களே என்று வேலைக்காரன் சொன்னதை கேட்டு அவர் கோபம் உறவில்லை, வெட்கமடையவில்லை. என் வேலைக்காரன் தானே சொல்லுகிறான் என்று அவர் வேதனைப்படவில்லை, வெட்கப்படவில்லை. மாறாக நாமான் அந்த வேலைக்காரன் சொன்ன எலிசாவின் வார்த்தையை கேட்டு அப்படியே போய் யோர்தானிலே 7 முறை முழுகி எழுந்திருக்கிறார். 7 என்பது வேதத்திலே முழுமையை குறிக்கிறது. அந்த 7 முறை அவர் மூழ்கி எழுந்தவுடனே அவருடைய உடல் குழந்தையின் சருமம் போன்று மெருதுவாய், அழகாய், சௌந்தரியமாய் மாறியது. அவர் கோபப்பட்டோ வெட்கப்பட்டோ போயா நீ என்ன சொல்றதுன்னு போயிருந்தா அவருக்கு அந்த சுகம் சுகவீனத்திலிருந்து கிடைத்திருக்காது. நீங்களும் கூட நானும் கூட பல பேர் சுவிசேஷம் அறிவிக்கின்ற சாதாரண மனிதர்களை பார்த்து இவன் யாரு சொல்றது என்று சிந்திச்சிருக்கலாம், நானும் சிந்திச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், இந்த சிறியவர்களில் எதை செய்தாலும் அதை எனக்கே செய்தீர்கள். அப்படின்னு என்ன? இந்த சிறியவங்க என்ன சொன்னாலும் அது ஆண்டவருடைய வார்த்தை. அவர்களுக்கு நீங்க என்ன செய்றீங்களோ, குடிக்க ஒரு கலசம், ஒரு சொம்பு தண்ணீரை கொடுத்தாலும் அது ஆண்டவருக்கு செலுத்தப்படுகிறது. அப்படின்னா அந்த சிறிய ஊழியக்காரர்களை நீங்கள் துன்புறுத்தி கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்துவீர்களே ஆனால் நீங்கள் அவரை கொச்சைப்படுத்தலை, ஆண்டவரை கொச்சைப்படுத்துறீங்க. அவங்க வெட்கம் அடைய மாட்டாங்க, துக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட அழுவாங்க. நான் கூட துக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட அழுதேன். ஒரு சகோதரன் தன்னுடைய சிற்றப்பாவின் மகளை திருமணம் செய்த ஒரு சகோதரன் என் திருமணத்தை கொச்சைப்படுத்தி 2 முதியவர்கள் பேசுவதை ஒரு ரெக்கார்டிங் பண்ணி எனக்கே அனுப்புறார். வேதனைப்பட்டேன்.
துக்கப்பட்டேன், ஆண்டவரிடம் அழுதேன் என்று அவர்கள் துக்கப்படுகிறார்கள். வெளியே தலை காட்ட முடியவில்லை. பார்த்தீங்களா? நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை நிச்சயமே அறுப்பீங்க. கர்வம் இருக்கக்கூடாது, திமிர் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. பிடிக்கலையா ஒதுங்கிடுங்க. ஏன்னா ஆண்டவரே முதல் சங்கீதத்தில் சொன்னாரு, வீணரோடு அமராதே. இது எல்லாம் பார்த்த அந்த நாமான் என்ன செய்தான் தெரியுமா? அவனுக்கு அற்புதம் நிகழ்ந்த பின்பு அவன் அதிசயம் அடைந்தவனா 2 ராஜாக்கள் 5:15 சொல்லுகிறான், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை போன்று பூமியில் வேறு எங்கும் தெய்வம் இல்லை, இதை போல வேற எங்குமே தெய்வம் இல்லை என்று நாமான் அறிக்கையிடுகிறான். அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவரை ரசித்தான், ருசித்தான், வெட்கப்படாமல் ஆண்டவருக்கு சாட்சி பகர்கிறான். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, பெரிய ஊழியக்காரங்களே, ஊழியக்காரங்களே, குருக்களே, கன்னியர்களே, இந்த சிறிய வேலைக்காரன் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரின் வார்த்தை எப்படியாவது அறிவிக்கப்பட வேண்டும். உலகம் சமாதானமாய் இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் ஆண்டவரின் இயேசுவின் விருப்பத்திற்கேற்ப ரட்சிக்கப்பட வேண்டும். எத்தனையோ நாமான்கள் மறுரூபம் அடைய வேண்டும். எத்தனையோ அபிரகாம் சாராள்கள் மறுரூபம் அடைந்து பிள்ளையை பெற்று மறு குடும்பமாய் மறு பிறவியாய் மாறினது போல நீங்களும் நானும் மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்க பயப்பட மாட்டீங்க, நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.